ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் வேறு லெவலில் மசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. தனலட்சுமி எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு அந்த கெட்டவங்கள்ட்ட வந்து போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் தனலட்சுமிக்கு அது மாதிரிலாம் பண்ண போகிறாங்கங்கிற எந்த விஷயத்தையும் தெரியாமல் வெள்ளேந்தியாக வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பவானி வந்து தடுத்துட்றாங்க. நான் ஃபேமஸ் ஆகிறது இவளுக்கு பிடிக்கல, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப சரி நான் காலேஜுக்கு வந்துடுறேன் நீ போன்னு சொல்லி அந்த இடத்துல பவானி வந்து ஏமாற்றிட்டு அந்த இடத்துக்கு போகலான்னு பார்க்குறாங்க நம்ம தனலட்சுமி அவங்க ஏமாறுறதுக்கு. அப்போன்னு பார்த்தா அந்த இடத்துல ஆட்டோவில் வந்து ஒரு பொண்ணு வந்து இறங்குறான்னு மேலேருந்து ஒருத்தவங்களாம் பார்க்குறாங்க. செல்ஃபோனில் கேமரா வந்து வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த ஸ்மார்ட் சுரேஷ்னு யாரோ ஒருத்தர் இருந்தாங்களே அவங்க வந்து நிற்கிறாங்க. நீ வந்து தாராவா ஸ்வீட் தாராவா நீ கிடையாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்னமோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆமாண்டா அதையும் வித்தியாசமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க. சாப்பிடணும்னு முடிவு பண்ணியாச்சா, பிரியாணியாக இருந்தானே சிக்கனாக இருந்தானே எதுவாக இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லும்போது என்னோட அடியும் வேற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லி ஸ்மார்ட் சுரேஷ் வந்து நச்சு நச்சுன்னு ரெண்டு அடி அடிக்கிறாங்க. அவங்க செவுத்துல வந்து தலை மோதி அப்படியே வந்து தலை சுத்த ஆரம்பிச்சிருது. எல்லாரையும் டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. தனலட்சுமி வந்து எல்லாரையும் ஏமாற்றிட்டு அந்த ஆள் இல்லாத இடத்துக்கு போகலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து பவானியும் மாயா வந்துடுறாங்க. இங்கே எதுக்கு வந்திருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி இங்கே நடக்க போகிற எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஓ அப்படியெல்லாம் நடந்துப்பாங்களா ஐயோ அப்படின்னு நினைக்கும் போது சரி இங்கேருந்து போகலான்னு சொல்லி பவானி எத்தனையோ வாட்டி சொன்னாங்க. இதே மாதிரி அவங்கள நம்ம ஏமாற்றிட்டு போகிறனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும், அந்த பையனை உண்டு இல்லைன்னு ஆக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு தான் உள்ளே வந்து போகிறாங்க. எல்லாரும் டிஷிம் டிஷிம் பண்ணுறாங்க. இருப்பினும் யாரையும் வந்து சமாளிக்க முடியல நம்ம மாயாவால். அவங்க வந்து அடிச்சுட்டு மாயாவை வந்து மேலே கூட்டிகிட்டு போயிட்டு சிவராமன் வந்து கண்ணா அப்படின்னு எல்லாரையும் டிஷிம் டிஷிம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரகுராமோட தம்பி, நீ எதுக்குடா இங்கே வந்த, இந்த பொண்ணு விருப்பப்பட்டு தான் இங்கே வந்துச்சு, அதுக்கு எதுக்குடா வாயில் வந்து என்னமோ ஒன்று ஊற்ற பார்க்குறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கத்தி டிஷிம் டிஷிம் பண்ணி வேற லெவலில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இனிமேட் நீ எங்கள் மேலே கை வச்சேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான், நீ பெரிய இடத்து குடும்பமாக இருந்தால் என்ன வேணாலும் செஞ்சிருவியா, அவங்க எங்கள் வீட்டு பொண்ணுடா, என் வீட்டு பொண்ணு மேலேயே கை வைக்கணும்னு உனக்கு திமிரு வந்துருச்சான்னு சொல்லி எல்லாரையும் வந்து நச்சு நச்சு நடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வண்டி எடுத்துகிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியுது நம்ம மாயாவை. தனலட்சுமியும் பவானியும் இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்லணும் எது சொல்லணும் சுத்தமாக வந்து புரியவே இல்லை. உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பவானி. நீ செஞ்ச காரியம்லாம் அவள் தலையில் வந்து விடிஞ்சிருச்சு, இது எல்லாம் என்ன ஆகும் தெரியுமா, அவள் தான் தப்பான பொண்ணுங்கிற மாதிரி சொல்லி அவளை வீட்டை விட்டு அடித்து துரத்த போகிறாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து திட்டுறாங்க பவானி வந்து தனலட்சுமியா. இப்படியெல்லாம் நடக்குமா, நீ பண்ணி வச்ச வேலை எப்படி இருக்குது தெரியுமா, உனக்கெல்லாம் அறிவே இல்லைங்கிறது மாயாக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கு, ஆனால் உனக்கு தான் எதுவும் தெரியல, நீ ஏன்டி இவ்வளோ கேவலமாக வந்து நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. சரி இங்கே இவ்வளோ நேரம் நிற்க வேணாம், அவங்க வேற இங்கே தான் இருக்காங்க, நம்ம பைக் எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லி பவானி வந்து தனலட்சுமி அப்படியே வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி பார்க்குறாங்க.
சிவராமன் வந்து வீட்டில் எல்லாரும் இருக்கிறப்ப, ரமணி பாட்டிலேருந்து எல்லாரும் இருக்கிறப்ப உண்மையை போட்டு உடச்சிட்றாங்க மொத்த விஷயத்தையும். அடி பாவி, இப்படியா நீ நடந்துப்ப, எங்கள் குடும்பத்துக்கு நீ ஆப்டான பொண்ணாக இருப்பேன்னு நினச்சி தான் உன்னை கூட்டிகிட்டு வந்து எவ்வளோ தெரியுமா வந்து கஷ்டப்பட்டு எல்லாரோட மனசையும் மாற்றிருக்கேன். ரகுராம்லாம் சட்டுன்னு வந்து யாரையுமே ஏற்றுக்க மாட்டாங்க, உன்னை கண்டிப்பாக கூட்டிகிட்டே வரக்கூடாதுன்னு சொன்னவங்க சந்தியா இல்லை, சரி பரவாயில்ல நம்ம பொண்ணுங்கிற மாதிரி அவர் உனக்கு மனசில் வந்து ஒரு இடம் வந்து கொடுத்தாங்க, அந்த இடத்தையே வந்து வீணாக்கிட்டேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. பார்த்தீங்களா, தனலட்சுமி இருக்கா, இவளும் இருக்கா, ரெண்டு பேரும் வந்து ஒரே ரூமில் இருந்தாங்க. இனிமேட்டு என்ன ஆக போகுதுன்னே தெரில. இருப்பினும் என்ன, நீங்கள்லாம் வந்து இவளெல்லாம் வீட்டோடு துரத்துவீங்களா, இவ என்ன வேணாலும் பண்ணலாம், அவளுக்கு தான் முழு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க நம்ம ஜானகி அணி, அதனால் யாரும் எதுவும் கேட்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல கடுப்பாகி ஜானகி வந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து ஓடி போயிட்டே இருக்காங்க. அவங்களால இது ஏற்றுக்கவே முடியல. சீனுக்கு மட்டும் நடந்த விஷயத்தெல்லாம் இல்லையே, இவ அப்படியெல்லாம் செய்யக்கூடிய பொண்ணே கிடையாது, அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் பாசிபிள் ஆச்சுங்கிற மாதிரி சீனுக்கு வந்து லைட்டாக வந்து மனசு வந்து உறுத்து தான் அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து சிவராமன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அங்கே நாலு பசங்க இருந்தாங்க. இவ வாழ்க்கையை வந்து பாழாகி இருந்தா என்ன ஆகியிருக்கும், இனிமேட்டு என்ன சொல்கிறேன்னே தெரில நீ, ஆனால் நம்ம குடும்பத்துக்கு இவெல்லாம் செட்டே ஆக மாட்டா, இவ தப்பான பொண்ணுன்னு சொல்லி வார்த்தையெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. சிவராமன், நான் மட்டும் சண்டை போட்டு காப்பாற்றலைன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா, இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு வந்து தேவையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காங்க. சீனுவோட அம்மா பத்மாவும் வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. என் பையனை எத்தனை வாட்டி டப்பா டப்பான்னு திட்டினேன், இவெல்லாம் சத்தியமாக வந்து அடங்க மாட்டான், இவளெல்லாம் அடக்கவும் முடியாது யாராலையும், இது மாதிரி பிரச்சனையில வந்து மாட்டிக்கிட்டா நம்ம குடும்பத்தோட மான மரியாதை போகிறதெல்லாம் அது ரெண்டாவது பட்சம், ஆனால் இவளோட வாழ்க்கையே போயிருமே, அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. இருப்பினும் இவளை கண்டிக்க தான் அந்த வீட்டில் யாருமே இல்லையே, எல்லாருமே வந்து இவளுக்கேற்ற அடிமையாக தானே நம்மளாம் நடந்துக்கிட்டு இருக்கோம், இவ என்ன தப்பு வேணான்னு பண்ணலாம், யாருமே எதுவும் கேட்க மாட்டாங்க, அண்ணி வந்து அண்ணனோட மனசை வந்து மாற்றிடுவாங்க, இப்பயும் ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஜானகி வந்து உச்சக்கட்ட கோபமாகி அந்த இடத்துல வந்து மாயா அடிக்கலான்னு போகிறப்ப பத்மாவும் பார்வதியும் தடுத்துறாங்க அந்த இடத்துல. என் புருஷன் மட்டும் போகலன்னா உன்னோட எதிர்காலம் என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா, இன்னமும் வந்து கல் நெஞ்சக்காரியாக வந்து வருத்தப்படாமல் அழுவாமல் எனக்கு என்ன நின்றுக்கிட்டு இருக்க, என்னால் தனலட்சுமி மாட்டி விட முடியாது, தனலட்சுமிக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்குது, அதை நீங்களே வச்சுக்கோங்க, ஆனால் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி வருத்தப்பட்டு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அவங்க மனசை வந்து கடல் அளவு பெருசுங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சிச்சு போல இருக்குது. இருப்பினும் தனலட்சுமி மாட்டி விடக்கூடாதுங்கிற விஷயத்தில் வந்து கான்ஃபிடண்ட்டாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாயா. ஒரு பக்கம் ரகுராம் வந்து அவளை அடிச்சிட்டா மட்டும் போதுமா, இல்லை அவன் மனசை வந்து மாறிடுமா, நான் அடிக்காத அடியா, எனக்கு என் பசங்களை எப்படி வளர்க்கணும்னு தெரியும், ஆனால் உன் தங்கச்சி பொண்ணை என்னால் இனிமேட்டு இந்த நொடியிலேருந்து இந்த வீட்டில் வந்து தங்க வைக்க நான் விடவே மாட்டேன், இது உனக்கு செட் ஆகாது ஜானகி, எப்படியாவது அவங்க அப்பாவை வர சொல்லு, எவ்வளோ சீக்கிரம் வர சொல்ல முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வர சொல்லு, நாளைக்கே வந்தாலும் சந்தோஷம்தான். கிஷோரை வந்து மாயாவை கூட்டிகிட்டு அப்படியே ஆஸ்திரேலியா அமெரிக்கா எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போட்டோம், ஆனால் இந்த ஃபேமிலிக்கு அவள் செட் ஆக மாட்டா. இன்னும் ஒரு வாட்டி மாயாவை வந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லி யாராவது கேட்க வந்தீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும், அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லி எச்சரிக்கை வந்து பண்ணிவிட்டு ரகுராம் மட்டும் போகிறாங்க. இது எல்லாம் காரணம் வந்து தனலட்சுமி தான். எப்படி வந்து தெரிஞ்சு மாயா ஏற்றுக்க போகிறாங்க.